வணக்கம், நான் வினோத்குமார் சுப்பிரமணியம். Bernama தமிழ் செய்தியின் தயாரிப்பில் பார்வை நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வானொலி அடித்தட்ட மக்களிலிருந்து உலகத் தலைவர்கள் வரை ஒரு சமூக ஊடக தகவல் வழங்குகின்ற ஒரு கருவியாக இருக்கின்றது. அந்த காலத்தில் வந்து ரேடியோ வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பணக்காரர்கள் இருந்தால் தான் அந்த வானொலி இருக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடையாது. நம்ம இருக்கின்ற கை தொலைபேசி மூலமாக நம்ம எங்கே இருந்தாலும் வானொலியை வந்து கேட்கக்கூடிய, வானொலி ஒளிபரப்பை கேட்கக்கூடிய வசதி இப்போ இருக்குது. இப்போ உள்ள காலகட்டத்தில் குறிப்பாக மலேசியாவில் இந்த வானொலி துறை எப்படி செயல்படுகின்றது? மலேசியாவில் 2 தமிழ் வானொலி நிலையங்கள் இருக்கின்றன. அதிலிருந்து என்னுடைய நண்பர்கள் என்றே கூறலாம், அவர்களிடம் பேசுவதற்கு நானும் ஆவலாக இருக்கின்றேன். அவங்களுடைய அனுபவங்களை நம்மளிடம் பகிர்ந்து கொள்ள போறாங்க. கடந்த பிப்ரவரி 13ஆம் தேதி உலக வானொலி தினம் அனுசரிக்கப்பட்டது. அதனை முன்னிட்டே இந்த என்னுடைய இரு நண்பர்களும் இன்று ஒளிபரப்பு அறையில் காத்து கொண்டிருக்கின்றார்கள். நேரப்படுத்தாமல் அவர்களை சந்திக்கலாம். மின்னல் எஃப்எம்மை சேர்ந்த மோகனதாஸ் முத்துக்குமரன் மற்றும் ராகாவை சேர்ந்த மகேந்திரன் ராமன் அவர்களை நாம் சந்தித்து பேசலாம். அவர்களுடைய அனுபவங்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். வணக்கம் மகேன், வணக்கம் மோகன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மகினை சந்திக்கிறேன்.
ஆமா
உங்களையும் நான் வந்து ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு தான் சந்திக்கிறேன். ஒரு பொதுவில் பார்க்கறது தான் நம்ம.
ஆனா சந்திச்சதுல மகிழ்ச்சி தானே?
கண்டிப்பாக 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 இந்த நிகழ்ச்சி மூலியமாக
ஆமா. இல்ல, வயசாவத மார்க்கண்டேயன் நிறைய பெரியப்பட்டிருக்கேன். ஆனா இப்ப கண்ணு அதான் நானும்
அப்படியே இருக்கீங்களே.
அப்படிலாம்
8 வருஷம் முன்னுக்கு பார்த்தேன், அதே நேரத்தை மறுபடியும் பார்க்க எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை.
வயதான ஃபீல் வருது.
எனக்கும் வயசாகின்றது. உங்களையும் நான் இப்போ எப்படி அது ஒரு மேடை நாகரிகம் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து தொலைக்காட்சி மேடை நாகரிகத்துக்காக நீங்க சொல்றீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல.
இல்ல இல்ல, உண்மையா மனசார
பட்
உண்மையா மனசார சொல்றோம்.
சொல்றோம்.
இல்லை, இருந்தாலும் நானும்
நான் சொல்றேன், மனசுல பேச வெளியே விளங்கிடும்.
கண்டிப்பாக இதையும் நான் பதிவு செய்ய வேண்டும். உங்களை நான் எப்படி பார்த்தனோ, ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வேலை செய்யும்போது உங்களை பார்த்துருக்கேன்.
ஆமா ஆமா,
அதே மாதிரி தான் இருக்கீங்க, அதே பண்போடு தான் என்கிட்ட பேசுகிறீங்க, அதே மாதிரி தான் நீங்களும் உங்களை நான் பொதுவில் எப்படி பார்த்து நீங்கள் என்கிட்ட எப்படி பேசுனீங்களோ அதே மாதிரி தான் இங்கே பேசுகிறீங்க. உங்கள் இருவருக்குமே உலக வானொலி தினத்தை முன்னிட்டு முதல்ல வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. ஏன்னா நீங்கள் செய்கின்ற பணி ஒரு முக்கியமான பணி, தகவலை கொண்டு சேர்க்கின்ற ஒரு பணியில் நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றீர்கள்.
உலக வானொலி நிலைய வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
முதல் கேள்வி, பிர்னாமாவும் ஆர்டிஎம்மும் ஒரு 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 அதுக்கு ஒரு உறவு இருக்கு இல்லையா, அதனால முதல் கேள்வி நான் ஒரு இருக்கு, அதனால முதல் கேள்வி நான் உங்ககிட்ட வைக்கிறேன்.
ம், ஆமா, ஒரு ஒரு நட்பு, ஒரு பந்தம் இருக்கு. ஓ, வாங்க வாங்க.
நான் அனாதை நினைக்கிறேன்.
இல்ல இல்லை, அப்படின்னு கிடையாது. நீங்க நண்பர்கள் வந்து நான்
இல்ல
நீங்க எல்லாம்
ஆரம்பத்துல
வருவோம் அப்படின்னு.
ஃபேமிலி, நான் வந்து கைவிடப்பட்ட குழந்தை.
இல்லை, அப்படி இல்லையா? சரி,
ம்,
மின்னல் எஃப்எம்க்கு வந்து ஒரு நீண்ட வரலாறு இருக்கின்றது.
ஆமா.
மின்னல் எஃப்எம் அப்படின்னு ஒரு பிராண்ட் வர்றதுக்கு முன்பதாகவே வானொலி 6, அதில் வந்து பணியாற்று வானொலி 6க்கு முன்பு ஒரு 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 பிராண்ட் இருக்கு, ஒரு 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 பெயரில் வந்து செயல்பட்டு கொண்டே இருக்கிறது.
ம், ரங்காயன் மேரா அப்புறம்
ஆமா ஆமா. அப்ப அதில் பயணித்து கொண்டிருந்த வானொலி அறிவிப்பாளர்கள் வந்து இப்போ வரைக்கும் வந்து மக்கள் மத்தியில் பேசப்படுகின்றார்கள். நீங்க மின்னல் எஃப்எம்ல ஒரு அறிவிப்பாளராக அறிமுகம் ஆன பிறகு நீங்கள் சந்தித்த சவால்கள் என்ன அந்த நேரத்தில்? ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் பணியாற்றிய வானொலி அறிவிப்பாளர்கள் இன்று வரை பேசப்படுகின்றதுனால உங்களுக்கு அந்த ஒப்பீடு ஏதாவது பண்ணாங்களா உங்க காலகட்டத்தில், நீங்க வந்து அறிமுகம் ஆன நேரத்தில்?
அதான் முதல்ல நீங்க சொன்ன மாதிரி வானொலி அப்படின்றது வரலாற்றை சுமந்து போய்கிட்டு இருக்கு. அந்த வரலாற்றுல முதல்ல அந்த நாற்காலி கிடைச்சதுக்கு ஒரு பெரிய நன்றி இறைவனுக்கு சொல்லியாகணும். எப்போதுமே வானொலி அப்படின்னு சொல்லும் போது மின்னல் எஃப்எம் பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் சார்ந்த விஷயங்கள்லாம் அதிகமா வந்து நம்ம முன்வைப்பாங்க. அப்ப இருந்த காலகட்டத்துல அவங்க பேசுனது அதிகமா நாங்க கேட்டிருக்கோம், அதை பார்த்து நாங்க வந்திருக்கோம். ஆனா சில நேரங்கள்ல வந்து சில மாற்றங்கள் நடக்கிறது அப்படின்றது அது காலத்தின் கட்டாயம், அது ஒண்ணுமே நம்ம சொல்ல முடியாது. அப்ப இருந்தவங்க ஒரு பெரிய ஜாம்பவான்கள். அப்ப இருந்த சூழல்ல வந்து சமூக வலைத்தளங்கள் இல்ல, மற்ற மற்ற நிறுவனங்கள் இல்ல. அப்போ அதிகமா கேட்டு வளர்ந்த குரல்கள், ஒரு விஷயத்த நம்ம அதிகமா கேட்க கேட்க பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நிறைய இருக்கு எங்க காலகட்டத்துல, இதுதான் கேட்கணும் அப்படின்னா இல்லை, இதையும் கேட்போம் அதையும் கேட்போம், கேட்காமலும் இருப்போம். அந்த மாதிரி ஒரு சூழல் வர்றதுனால அது ஒரு பெரிய சவாலா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இருந்தாலும் நீச்சல் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? சோ யா,
தொடர்ந்து பயணிப்பதற்கு, வெற்றிகரமாக பயணிப்பதற்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஆமா,
சரி மகேன், உங்களுக்கு வந்து வானொலி வந்து புதியது அப்படின்னு வந்து சொல்லவும் முடியாது.
ம்
ஏன்னா நீங்க வந்து இப்போது வந்து மைக் முன்னுக்கு பேசுறீங்க.
ஆமாம்
அதுக்கு முன்பதாகவே நீங்க வந்து தொலைக்காட்சி தொடர்களையும் சரி, தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலும் ஒரு அறிவிப்பாளராக இருந்திருக்கீங்க. உங்களுக்கும் வந்து இந்த ஒளிபரப்பு துறை வந்து புதியது கிடையாது.
ஆமாம்.
ஆனால் இந்த அனுபவம் வந்து வானொலியில அறிவிப்பாளர் ஆவதற்கு எந்த வகையில வந்து உங்களுக்கு உதவி செஞ்சிச்சு, இல்ல சவாலாக இருந்ததா?
ஆக்சுவலி பார்க்க போனால் சவாலாக தான் இருந்துச்சு. ஏன்னா கேமரா பார்த்து பேசுகிறப்ப நம்மளோட முக பாவனை தெரியும், நம்ம ஐலைன் தெரியும், எங்கே பார்க்குறோன்னு, நம்மளோட பாடி லாங்குவேஜ் தெரியும். இது எல்லாமே வந்து அவங்க பார்ப்பாங்க. ஸோ கனெக்ட் பண்ணுவாங்க ஈஸியாக நம்மளை. ஆனால் வெறும் குரலை வச்சு அவங்களை ஈர்க்கணும், குரலை வச்சு அவங்கள வந்து நம்ம கூட சேர்க்கணும், இல்லை அவங்க கூட வந்து ஒன்றா ஃப்ரெண்டாக வந்து ட்ராவல் பண்ணணும்னு சொன்னால் இந்த குரலை வச்சு மட்டும்தான் பேசணும்னு பட்சத்தில் அது மிகப்பெரிய சவால். ஏன்னா நம்மளுக்கு முன்னுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. நம்ம செய்ய போகிறோம், புதுசாக நான் பண்ண போகிறோன்றதை ஏற்கனவே பண்ணி அதை வந்து பார்த்து சலிச்சு போயிருக்கோம் அவங்களுக்கு. இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் புதுசாக, அதே தான் பேச போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அது மிகப்பெரிய சவால். அப்போ நானாக இருந்தால் தான் முடியும் அப்படின்ற ஒரு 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 கூட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டேன் நான். அப்போ அந்த உட்கார்ந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா, சரி எப்படி பேசுனா, எந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தினா, என்ன மாதிரியான தொனியில் நான் வந்தேன்னா மக்களை வந்து ஈர்க்க முடியும், அந்த அவங்க வந்து என் கூட சேர்ந்து என் கூட பயணம் செய்ய முடியுன்றத ஒரு யுக்தியாகவே யோசிச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி தான் வந்தது. ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் ஆக்சுவலி பார்க்க போனது. அதுவும் நான் செய்கிற இன்னொரு, நான் கூட சேர்ந்து பேசுகிற இன்னொரு ஆள் வந்து 20-25 வருஷமாக அதிலே இருந்து அவங்க பழைய ஆள். ஆக்சுவலி எனக்கு இடம் கொடுக்கணும் வேற.
உதயா வந்து இப்ப நீங்க பழசுன்றீங்க.
உதயா பழைய ஆளுன்னு சொல்லிட்டீங்களா?
இல்லை, நான் சொன்னாலும் சொல்லாலும் இன்னமும் நீங்க ரெண்டு பேரும் அவங்க கூட சேர்ந்து எனக்கு புரியலையா?
இல்ல இல்ல சார்,
இல்ல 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 அவரா இல்ல
இப்ப நான் கெட்டவனாமோ நீங்க வரல. எப்படின்னா கொஞ்சம் பழைய ஆளுனா இன் சென்ஸ் ஆஃப் அவர் வந்து கரை கண்டவர், எல்லா நம்ம பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் பண்ணி முடிச்சிருப்பாரு இப்போ.
நகைச்சுவையாக சொல்லுங்க. ம். அவருக்குன்னு ஒரு பாணி வச்சிருக்காரு.
ஆமாம். ஸோ அந்த வகையில் பார்த்தோன்னா அவ்வளோ ஈஸியாக அவரை நம்ம அவர் கூட சேர்ந்து பிரயாணம் பண்ண முடிய கஷ்டமாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் அவர் வந்து ரொம்ப வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு மனசு தோணும். பட் இருந்தாலும் அதுக்கு வழி கொடுக்கறதுக்கு அவருக்கு அந்த பெருந்தன்மை இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு இடம் கொடுத்தாரு, நானும் பேசினேன். அப்புறம் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். நல்லா நல்லா போகுது இப்போ.
அவங்க ரெண்டு பேருக்கும் சிங்க் ஆயிருச்சு.
ஆமாம், சிங்க் ஆயிடுச்சு.
சரி.
ஏதோ ஒரு மேடை நிகழ்ச்சி ரெண்டு பேரும் பேசுனதை பார்த்து தான் அந்த வாய்ப்பு வந்துச்சு எனக்கு.
ம் ம்
நம்ம ஒரு மேடை நிகழ்ச்சி ரெண்டு பேரும் பேசுனதை பார்த்துட்டு அப்புறம் பாஸ் பார்த்தாரு, பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கப்புறம் கூப்பிட்டு பண்ணுறீங்களா கேட்டார்.
ம்.
பண்ணுறோம் அப்படின்னோம். முதல்ல கூட்டுக்குள்ளேயே உட்கார வச்சு, நான் தான் ஒரு இடத்துல உட்கார மாட்டேன், பறந்துக்கிட்டே இருப்பேனா, என்னை 4 மணி நேரம் உட்கார வச்சுட்டாங்க நடுவில். முதல்ல ஒரு ஆதங்கம் இருந்துச்சு. அப்புறம் அதுவே பழகிடுச்சு. அது போனால் தான் சோறுன்னு சொன்னாங்க.
<laughs> சோறு முக்கியம் பிகிலேன்ற மாதிரி.
சரி அப்புறம் ஆமாம் பிகிலே சோறு முக்கியம் அப்படி கண்டிப்பாக.
சரி மகன், மோகன், உங்களுடைய பணி நீங்கள் செஞ்சிட்டு இருக்கும் பொழுது வழக்க தமிழில் பேசுவது வந்து உங்களுக்கு வந்து இயல்பாக வருகிறதா? அதாவது வானொலி முன்பு ஒளிபரப்பு அறையில் வந்து நீங்கள் பேசும்பொழுது, அறிவிப்பு பணியில் ஈடுபடும் பொழுது வழக்க தமிழில் பேசுவது வந்து உங்களுக்கு இயல்பாக வருகின்றதா, அல்லது வந்து உண்மையாகவே தூய தமிழில் பயன்படுத்தினால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கின்றதா?
ஆமா, ஆரம்பத்துல வரும்போது ஏன்னா அடிப்படையில நம்ம சாதாரணமா பேசும்போது கொஞ்சம் நிறைய கலவைகள்லாம் இருக்கும். ஆனா அது அப்படியே மாற்றங்களை கண்டிருக்கு, எனக்குள்ள ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கியிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு முன்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்டட் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து படிப்பாங்க, பேசுவாங்க, அது காலப்போக்கில் மாறிடுச்சு. இப்போ நான் எப்படி அப்படின்னா, இயல்பு தமிழே ரொம்ப அழகானது. இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களா இருக்கட்டும், அவங்களுக்கு அதிகமா புரிய வைக்கிறதுக்கான, ஏன்னா ஊடகத்தோட பொறுப்பே அதுதான். என்னதான் வந்து நம்ம பாட்டு, கச்சேரி, தகவல் கொடுக்கறதா இருந்தாலும் மொழியை வளர்ப்பதற்கான ஒரு சிறந்த அடித்தளமே ஊடகம் தான். இது இவ்வளவு வருஷத்தை அந்த வரலாறு சுமந்து வந்துட்டாங்க. அப்போ நான் வந்த காலகட்டத்துல முதல்ல என்ன நான் மாத்திக்கணும் அப்படின்னும் போது இயல்பான தமிழ். அப்போ வந்து நான் வந்து ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இயல்பு தமிழ்ல அறிவிப்பாளர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பேச பேச பேச, ஆனா ஒரு விஷயம் அதான், ஆங்கில கலப்பு இல்லாம பேசுறது அப்படின்றது அடிப்படையில கொஞ்சம் முதல்ல சிரமமா இருந்தது. இப்ப ஏதோ கொஞ்சம் கை தேர்ந்து வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இயல்பு தமிழ் சீக்கிரம் போய் மக்களை சென்றடையும், நேர்களை இன்னும் இழுக்கும். ஏன்னா அந்த காலகட்டத்து அப்போ தாத்தா பாட்டியும் இப்போ கேட்கறாங்க, இப்ப இருக்கிற யங்ஸ்டரும் நம்ம இழுக்கணும் அப்படின்னா அதுக்கு இயல்பு தமிழ், தூய தமிழ் மாறாம ஆங்கில கலப்பு இல்லாம அவங்ககிட்ட கொடுக்கறது தான் சரி வரும். அது ஒரு சரியான பாதை அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி மகின், இது
டக்குனு கூப்பிட்டீங்களா? பயந்துட்டேன். சொல்லுங்க.
பொதுவாகவே இந்த மாதிரியான ஒளிபரப்பு துறையில் இருக்கும் பொழுது மக்களிடமிருந்து விமர்சனங்கள் வருவது தவிர்க்கவே முடியாது.
ஆமா,
பொதுவாக வானொலி, அதுவும் குறிப்பாக வானொலி அறிவிப்புல மக்களிடமிருந்து எந்த மாதிரியான விமர்சனங்கள் வருது?
எனக்கா பொதுவாக இப்போ எனக்கு தான் நான் பேச முடியும்.
பொதுவாக சொல்றேன்.
பொதுவாக வர்றது வந்து நான் அதில் கணக்கு எடுக்க முடியாது.
தாராளமாக தாராளமாக.
இப்போ மொத மொதல் நான் வந்து தாராளமாக சிரிக்கிற ஒரு ஆள். நான் தாராளமாக பேசி தாராளமாக சிரிக்கிற ஒரு ஆள். எதுவும் வந்து ரிஸ்ட்ரிக்ட் பண்ணி பேச மாட்டேன். அப்படியே ஒரு அடைச்சி வச்சு பேச முடியாது. நான் ஓப்பனாக பேசுகிற ஒரு ஆள். ஸோ என்னை வந்து ரேடியோக்குள்ளே போட்டதுக்கப்புறம் நான் வந்து எல்லாத்துக்குமே சிரிப்பேன். சத்தம் போட்டு கத்தி சிரிப்பேன்.
ஏய், நானும் அப்படிதான்.
அப்புறம் நம்பலாம்
நானும் அப்படிதான்.
ஸோ கத்தி சிரிப்பேன். ஸோ இந்த கத்தி சிரிக்கிறது வந்து மக்களுக்கு வந்து ஒரு எரிச்சல் உருவாக்குறது ஆரம்பத்தில் சொன்னாங்க எனக்கு.
ஒரு சிலருக்கு.
ஆமாம், நிறைய ஒரு சிலர்னா 100 பேரில் 20 பேர் வச்சுக்கிங்க, ஒரு சிலர் தானே வருது.
ஒரு சிலர் தான்.
ஆமா ஆமா.
ஒரு 20% வந்து மெசேஜ் அனுப்புவாங்க, என்ன தேவையில்லாம சிரிக்கிறீங்க, என்ன அது அதுவே என்னது, ஏன் வந்து சம்பந்தமே இல்லாமல் சிரிச்சிட்டு இருக்கீங்க, சும்மா வந்து சிரிக்கிறீங்க, நீங்கள் நல்லா வெளியே சிரிக்கிறது, முதல்ல நிப்பாட்டுங்க சிரிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய இஷ்யூ உருவாக்கி அதுக்கப்புறம் அதை கம்ப்ளைண்ட்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் பேசுகிறப்ப வந்து நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசுகிறேன், ஸ்பீடாக பேசுகிறேன். நம்ம ரேப்பரு, நம்ம அப்படி தான் பேச முடியும், பழக்கம் ஆயிடுச்சு அப்படி அந்த மாதிரி.
ஆமா.
ஸோ அதுலேருந்து வெளியாகி தேவையானதுக்கு மட்டும் சிரிக்கிறது, ஒரு அளவாக சிரிக்கிறது, எப்படி வந்து சத்தம் போடாமல் பேசுறது, எப்படி குறவாக அடக்கி பேசுறது, இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பிச்சிருந்தா இந்த விமர்சனம் தான் அதிகமாக வந்துச்சு சிரிக்கிறதை பற்றி. ஆனால் இப்போ போனால் உங்கள் சிரிப்பு தான் மகேஷ் அப்படின்னு
சிரிச்சுக்கிட்டே இருங்க.
அதான் அதான் அதான்.
அது என்னன்னா அது கான்டேஜஸ் சொல்லுவாங்களா, அது வந்து இப்போ நான் சிரிச்சா நீங்களும் சிரிக்கலாம் அந்த மாதிரி. ஸோ அது என்ன பழக்கம் ஆயிடுச்சு சில பேருக்கு. இன்னமும் வந்து ஒரு சில பேர் அப்போ அத்தா சொல்லுவாங்க, கொஞ்சம் அத்தா சொல்லுவாங்க வந்து திரும்பி பேசுனா ஏன் தவிர சிரிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. என்ன பண்றது, சிரிப்பு வருது சிரிக்கிறேன்னு.
ஆனா உண்மையிலே என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நாங்கள் பதிவு செஞ்சுக்கிறேன். ஏன்னா இப்போ உள்ள இறுக்கமான சூழ்நிலையில எல்லாரும் சிரிக்கிறத ரொம்ப மறந்துடுறோம். அப்போ இந்த மாதிரி நம்ம முன்னுக்கு சிரிக்கிறவங்களுக்கு வந்து நம்ம அதை வரவேற்கணும். அதை ஏன்னா அதை வரவேற்றாதான் அந்த மகிழ்ச்சி எல்லாருக்கிட்டையும் போய் சேரும்.
அப்ப வாய் விட்டு சிரிக்கலான்றீங்க.
யார் சாமி நீங்க?
சரி, அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உலக வானொலி தினத்தை முன்னிட்டு முன்னாள் அறிவிப்பாளர்கள் சிலரை நாங்கள் நேர்காணல் செய்தோம். அவர்களுடைய காணொலி ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம். இப்போதான் பார்க்கலாம்.
முன்புள்ள குவான்டி அனௌன்ஸ்மெண்ட்க்கும் இப்பொழுது ரொம்ப வித்தியாசம். முன்பு நாங்கள் வந்துட்டு நாங்களே ரெக்கார்ட் பண்ணணும், அறிவிப்பு செய்யணும், குறிப்பாக விளம்பரத்தை வந்து முக்கியமாக கவனிக்கணும், அந்த டைமுக்கு சரியாக போடணும், ரெக்கார்டு நாங்கள் ப்ளே பண்ணிவிட்டு அந்த ஸ்பீடை பார்த்துக்கணும், 33 78 அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் வந்து எல்லாமே மேனுவல் தான். செய்தி வாசிப்பாளர் கூட 15 நிமிடங்கள் வந்து முன்னுக்கு அறிவிப்பு இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகணும். அவங்க வந்து சரியாக ஒரு நிமிஷத்துக்கு முன்னுக்கே வந்துடணும். அதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் இப்போ வந்து காலகட்டத்தில் வந்து எல்லாமே டெக்னிக்கல் ரொம்ப சேஞ்ச் பண்ணதுனால, டெக்னாலஜி சேஞ்ச் பண்ணதுனால ஒரே அறிவிப்பாளர் பல விஷயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அந்த காலகட்டத்தில் வந்து எப்படின்னு சொன்னா, யாருக்கு, அதாவது யார் தகுதியான அறிவிப்பாளரோ யார் தகுதியான தயாரிப்பாளரோ, இப்போ ஒரு தயாரிப்பாளர் அறிவிப்பு செய்ய முடியும், தயாரிக்க முடியும் போது அவருக்கு வந்து நிறைய நிகழ்ச்சிகள் வந்து கிடைக்கும். அதோட வந்து அந்த சமயத்துல வந்து நல்ல அறிவிப்பாளர்கள் சிறந்த நேரத்துல தான் ஒளியேற வருவாங்க. அதாவது வந்து அவங்க பேசுறதுக்கு வந்து பீக் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து குறிப்பாக காலை நேரம், நேயர்கள் அதிகமாக விரும்பி கேட்கக்கூடிய ஒரு நேரம், அந்த நேரத்தில் தான் அவங்க வருவாங்க. அப்படி வரும்போது அது ஒரு போட்டி மனப்பான்மையை வந்து மற்றவங்களுக்கும் உருவாக்குச்சு.
சேரும்போது சிடிஸ் விளையாண்டோம். அந்த சிடிஸ் வந்து அப்போ வந்து வாங்கினோம். ஆர்டிஎம் லைப்ரரி கூட இருந்துச்சு. ஆனால் 5 பேர் இருக்கும்போது அதே சிடி வந்து முடியாது ரெண்ட் பண்ணுறதுல, லோன் பண்ணுறதுக்கு லைப்ரரியிலேருந்து. ஸோ நம்ம சொந்தமாக சிடி போய் சிடிஸ் வாங்கணும். பிளேலிஸ்ட் வந்து கையில எழுதி நம்ம மேனேஜ்மெண்ட்க்கு சப்மிட் பண்ணணும். அவங்க அப்ரூவ் பண்ணாதான் அந்த பாடல்கள் வந்து நம்ம ஆன் ஏர்ல போடலாம். அப்புறம் internet is the biggest difference. 2000 வந்து நம்மளுக்கு எப்படி கான்டென்ட் தேடுறது? நியூஸ் பேப்பர், மேகசின். நம்ம என்ன பண்ணுவோம்னா ஸ்கூல்ல ஸ்கிராப் புக் செஞ்சோம்ல, அந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் எல்லாம் வெட்டி வெட்டி ஒரு பேப்பர்ல ஒட்டி அதை அந்த ஷோ முடிச்ச பிறகு அதை வந்து சப்மிட் பண்ணுவோம்.
இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த மூன்று முன்னாள் அறிவிப்பாளர்கள் அவங்க சொன்னது என்னுடைய பார்வையில், பார்வை நிகழ்ச்சியில் என்னுடைய பார்வையில்,
பார்வை.
அவங்க அந்த காலத்தில் உள்ள தொழில்நுட்பத்தை பற்றி பேசினாங்க. ஆனால் இப்பொழுது உள்ள தொழில்நுட்பம் வளர்ச்சி கண்டாலும் சமூக ஊடகம் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கின்றது. அது வந்து ராகாவாக இருந்தாலும் சரி, மின்னல் எஃப்எம் ஆக இருந்தாலும் சரி, உங்களுடைய பணியில் சமூக ஊடகம் உங்களுக்கு எப்படி உதவி செய்யுது மகி?
நான் ரேடியோக்கு வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே நான் வந்து இந்த டிவியில் படம் நடிக்கிறது, பாட்டு பாடுறது வழக்கமாக்கிக்கிட்டேன். அதனால் என்னோட ஃபாலோவர்ஸ் ஒரு நம்பர் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா, இது வந்து அங்கே போனதுக்கப்புறம், ரேடியோக்கு போனதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ் ஆச்சு. அதாவது என்னை சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ரேடியோ கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பரவாயில்ல, நம்ம ஃபாலோ பண்ணுற ரேடியோவில் இருக்கிற சொல்லி ரேடியோ கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த கான்டென்ட், அதாவது ரேடியோக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றத வந்து மக்கள் இதுக்கு பார்த்ததே இல்லை. இப்போ சந்திரா சூர்யா மேடம்லாம் நான் பார்த்ததே இல்லை, தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் இப்படி இருப்பாங்களா எனக்கு தெரியவே தெரியாது அவங்கள. நான் ரொம்ப சின்ன வயசில் பார்த்தது அவங்கள, சின்ன வயசில் கேட்டுருக்காங்க குரல் நம்ம அந்த மாதிரி.
குரல்
ஸோ இப்போ அவங்க எப்படி இருப்பாங்க எனக்கு தெரியாதனால இப்போ இதிலே ஒரு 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 உதாரணம் எப்படின்னா, கண்ணு முடிக்கே தெரியுறாங்க எப்படி. ஸோ இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம் இல்லையா ரேடியோவில், நாங்கள் எப்படி இருப்போம், அங்கே என்ன பண்ணுறோம், எப்படி செய்யறோம், அதை அப்படி காமிக்கிறது மூலியமா அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணுது, ஓ இப்படி தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு. அதனால ரேடியோவும் கேட்பாங்க. ரேடியோ கேட்குறப்ப ஒரு இமேஜினேஷன் மைண்டில் கூட அவங்களுக்கு உள்ள இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. ஸோ இது மூலியமா வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்திருக்குது, நிறைய ஃபாலோவர்ஸ் வராங்க அது மூலியமா. ஸோ சோஷியல் மீடியா உள்ளவங்க ரேடியோ கேட்குறாங்க, ரேடியோ உள்ளவங்க சோஷியல் மீடியா டவுன்லோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி ரெண்டு விதத்துலையும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
மகன் உங்களுக்கு?
மோகன்.
மோகன் உங்களுக்கு, மோகன் மகன் உங்களுக்கு மோகன்.
ஓகே. ஆமா, நான் இப்ப இவர் சொன்ன மாதிரி ஒரு அடிப்படையில கலைத்துறையில இதெல்லாம் இருந்து வந்ததுனால எனக்கு ஒரு 8 வருடம் அப்படின்னு பார்க்கும்போது அறிவிப்பாளர்லாம் உண்மையிலே பாவம். ஏன்னா
ஆமாம்,
ஏன் அப்படின்னு சொன்னா, இப்போ முன்ன ஒரு அறிவிப்பாளர் வேலை அப்படின்றது என்னன்னா, பாட்டை தொகுத்து வைக்கணும், அந்த ஸ்கிரிப்ட் வந்து நம்ம செய்யணும், நிகழ்ச்சி படைக்கணும், விளம்பரம் சரியா போடணும், இப்படின்ற பார்வைக்குள்ளதான் அந்த சில வருடங்களுக்கு முன்னே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அறிவிப்பாளருடைய வேலை பன்மடங்காயிருச்சு. ஆனா பாவம் தான், சந்தோஷமா செய்யறோம். என்ன வேலை அப்படின்னா, இங்க பேசிக்கிட்டு பிடிச்சு செய்யறோம்.
பிடிச்சி செய்யணும்.
இங்க வந்து பேசிக்கிட்டே இருப்போம். டக்குன்னு இங்க டிக்டாக் லைஃப் நம்ம போகணும், நம்மளுடைய நிகழ்ச்சி தலைப்பு எதை ஒட்டி பேச போறோம், அதுக்கு வந்து நம்ம காணொலி செஞ்சு சமூக வலைத்தளங்கள்ல பதிவிடணும். இந்த மாதிரி கொஞ்சம் பன்மடங்கா ஆயிற்ற ஒரு சூழல் அப்படின்றதுனால, ஆனா நல்லா சுகமா நல்லா சந்தோஷமா தான் செய்யறோம். இருந்தாலும் வேலை கொஞ்சம் அதிகமாயிருச்சு.
ம் ம்
அப்படி இருக்கும்போதுதான் இந்த காலகட்டத்தின் இனி வரும் காலகட்டத்தை இன்னும் வானொலி அப்படின்றது இருக்கு. ஏன்னா இப்ப மலேசியால 8 மணி நேரம் வந்து திரை ஸ்கிரீன் தான் பாக்குறாங்களாம். அப்ப நம்ம ஸ்கிரீன்ல வரணும்ல, வானொலி கேட்கறவங்க இருக்காங்க, ஆனா பயணம் அந்த மாதிரி தான்.
ம்
ஆனா இதுவுமே ஒரு இன்னும் கூடுதல் வேலையாயிருச்சு ஒரு அறிவிப்பாளருக்கு.
ம்.
ஆமாம். ஆனால் இப்போ மேபி அவருக்கு வந்து அவர் சொந்தமாக எல்லாமே செய்ய வேண்டியது இருக்கு. இப்போ நம்மளுக்கு வந்து அங்கே கான்டென்ட் ப்ரொடியூசர் இருப்பாங்க, நம்மளோட ப்ரொடக்ஷன் ஆள் இருப்பாங்க, எப்போதுமே ஒரு ஆள் ரெண்டு கூட இருப்பாங்க. நம்ம வீடியோலாம் எடுத்து அவங்க ஏற்றிட்டே இருப்பாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும் அந்த சைடு, என் சைடில் பார்த்தீங்கன்னா.
ஆனா இதை தொற்றி ஒரு கேள்வி இருக்கு. ஆனா அந்த கேள்விக்கு முன்பதாக ஒரு சிறிய இடைவெளி எடுத்துக்கலாம்.
அப்புறமா
இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. உலக வானொலி தினத்தை முன்னிட்டு மின்னல் எஃப்எம் சேர்ந்த மோகனதாஸ் மற்றும் ராகாவை சேர்ந்த மகேந்திரன் நம்முடன் இணைந்திருக்கின்றனர். அவருடன் தொடர்ந்து பேசலாம். மகேன், இடைவெளிக்கு முன்பு ஒன்று சொல்லியிருந்தேன்
ம்
அந்த அப்புறம்னு சொன்னீங்களே, என்னது?
உங்கள்கிட்ட, ஒன்று கேட்க, ஆமா நான் அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க உங்களுக்கு ஒரு ஆள் இருக்காங்க, உங்களுக்கான தேவையான உள்ளடக்கங்களை தயார் பண்ணி வச்சுருவாங்க, நீங்கள் போய் பேசிட்டு வர்றது அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்
என்னை பார்க்கும் போதே நிறைய பேர் கேட்பாங்க, உங்கள் நண்பர்லாம் வந்து 3 மணி நேரம் தான் வேலை செய்கிறாங்களா ஒரு நாளைக்கு, 4 மணி நேரம் தான் வேலை செய்கிறாங்களா, காலையில் முடிச்சுட்டு 10 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்களா அப்படிலாம் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
ஆமாம். 4 மணி நேரம் வேலை தான். காலையில் 6லேருந்து 10 வரைக்கும் தான் வேலை.
ம்
அதுவும் நம்ம வழக்கமாக ஆளுங்க பேசுகிறாங்கன்னா, ஏன்னா நம்ம மோஸ்ட்லி ரெக்கார்ட் தான் பண்ணுவோம். ரெக்கார்ட் பண்ணால் போக முடியாது. ஏன்னா யார் அவங்க பேசுறது அவங்க வந்து தப்பாக கூட பேசிடலாம். நம்ம பேசுறது சரியாக பேசிட்டா கூட நம்ம காலர்ஸ் வந்தாங்கன்னா ரொம்ப தப்பாக பேச வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ அதெல்லாம் நம்ம எடிட் பண்ணுறதுக்காக எப்படி பார்த்தாலும் ஒரு 2 பாட்டு வச்சுக்கிங்களேன். ஒரு 2 பாட்டு ஒரு 6 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் டைம் இருந்துச்சுன்னா அதுக்குள்ள ரெக்கார்ட் பண்ணி அதை எடிட் பண்ணி நம்ம ஏற்றிடணும். அந்த வேலை நான் தான் செய்வேன் ஆக்சுவலி பார்க்க போனால். அதுக்கு ஆள் இல்லை. ஒருவேளை என்னால் முடியல, நான் பேக் டு பேக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட ப்ரொடியூசர் இருக்காங்க. அவங்க கான்டென்ட் காலையில் ப்ரொடியூசர் வந்துடுவாங்க. அவங்க வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுவாங்க செய்யறதுக்கு. அந்த மாதிரி இருக்காங்க.
ம்.
அப்படி
அப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் தான் வேலை.
4 மணி நேரம்
நான் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா ஒரு மணி நேரத்தில் நான் 4 நிமிஷம் 3 நிமிஷம் 4 நிமிஷம் பேசணும்.
ஆ ஆ ம்
4 நிமிஷம் பேசுகிறேன்னா ஒரு மணி நேரத்தில் 4 தடவை பேசணும்.
ம்
அப்போ 16 நிமிஷம் பேசுவேன் ஒரு மணி நேரத்தில். அப்போ 4 மணி நேரத்தில் இந்த 16 16 16 16 மொத்தம் 1 மணி நேரம் 10 நிமிஷம் பேசுவேன்.
கணக்குல புலி.
ஸோ 4 மணி நேரத்தில் 1 மணி நேரம் 10 நிமிஷம் நான் வந்து பேசுகிற டாக் செட் மட்டும் இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்க இன்டர்வியூ பண்ணுறதுலாம்.
ம்.
அதை தாண்டி இன்டெகிரேட்டட்னு இருக்கும். அதுக்கப்புறம் என்னது போட்டி இருக்கும், அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் சேர்த்து எப்படி பார்த்தாலும் 1.5 மணி நேரம் தான் மொத்தமே வேலை.
வேலை.
ம்.
டைமிங் அதுக்குள்ளதான் இருக்கும், அதுக்குள்ள பண்ணி முடிச்சிருவோம் அப்படின்னு. ஆனா என்னன்னா கடைசி வரைக்கும் இருக்கணும். ஏன்னா அது வந்து அதை நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம ஒரு மணி நேரத்தில் எல்லாத்தையும் ரெக்கார்ட் முடிக்க முடியாது. Because callers வரணும், அந்த டாபிக் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், அவங்களுக்கு போய் சேரணும், அது பேசுகிற அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் வரணும். இது எல்லாத்தையும் வந்து நம்ம அந்த மாதிரியான டாபிக் தான் கொடுக்கணும் அவங்ககிட்ட. அப்படி தான் நம்ம பேச வரணும். அவங்க முதல்ல நம்மளோட கனெக்ட் ஆகணும். அந்த கனெக்ட் ஆனால் மட்டும் தான் நம்ம அவங்ககிட்ட பேச முடியும், இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ண முடியும். இல்லைன்னா சம்டைம் பார்ப்போம் டாபிக்லாம் சரியா வரல, என்ன பண்ணுறது தெரியாம மறுபடியும் அதே டாபிக் திருப்பி போட்டு வேற மாதிரி கலைக்கலாம் அப்படின்னுவோம். அந்த மாதிரி இல்லை பிரச்சனை இல்லை.
நீங்க உங்க ரகசியத்தெல்லாம் நீங்க சொல்றீங்க.
இல்லை என்னன்னா இதுதான் நடக்குது எல்லாருக்கும். ஏன்னா சம்டைம் இந்த சோஷியல் மீடியாலாம் காமிச்சு விட்டுறாங்க. நான் போய் சொன்னா கூட சும்மா சொல்றீங்க நம்ப முடியாது. இந்த சோஷியல் மீடியா இருக்கிற தெரிஞ்சிடும், இதை செய்யறாங்க, இதை பண்றாங்க அப்படின்னு.
செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி மோகன், நீங்க இப்போ வானொலியும் தவிர்த்து உங்களுடைய சமூக ஊடகத்துல உங்களுடைய பக்கங்கள்ல வந்து ஃபுட் ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதோட ஆர்வம் எப்படி வந்தது? அதோட மக்கள் வரவேற்பு எப்படி இருக்கு?
அது நான் ஒரு மலை ஏறிட்டு இருந்தேன். அப்ப திடீர்னு ஒரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்னு ஆசைதான் எனக்கு.
அசரிவி
இல்ல, நானும் உண்மையா தான் சொல்ல போறாரு ஏதோ கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
நானும் யோசிச்சுட்டு இருந்தேன்.
இல்ல, எனக்கு சாப்பாடுன்னா எனக்கு அதிகமா பிடிக்கும்.
சொல்லுங்க. ம்.
இந்த 8 வருஷம் என்ன கத்து கொடுத்துருக்குன்னா, வானொலி அறிவிப்பாளரா நிறைய தேடணும், நிறைய தெரிஞ்சுக்கணும்ன்றது அதிகமா சொல்லி கொடுத்துருக்கு. உணவு விளம்பரப்படுத்துற அதே வேளையில நம்ம நாட்டுல இருக்கிற சில இடங்கள்லாம் எனக்கு அதான் பிடிக்கும். ஏன்னா நம்ம அறிவிப்பு செய்யும் போதே இதெல்லாம் சேர்த்துக்கணும், இதை பத்தி சொல்லணும், இந்த இடத்த பத்தி சொல்லணும், அந்த மாதிரி தேடல் உள்ளுக்குள்ளே இருந்துட்டனால அது போன வருஷம் தான் ஒரு வச்சுக்கோங்களேன் ஒரு ஏதோ ஒன்று வந்துச்சு. சரி நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னா நம்ம மக்கள் அதை மக்கள்ன்ற அதான் சமூக வலைத்தளங்கள அதை
மக்கள் தான், மக்கள் தான்.
மக்கள் தான், சொல்லுங்க சொல்லுங்க, மக்கள் தான் அதை ஆதரிக்கிறாங்க.
இல்ல நல்லபடி அதை பாக்குறாங்க, அது சந்தோஷப்படுறாங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு காணொலி எடுத்து அதோட விளக்கங்களும் வந்து பாத்தீங்கன்னா அது முதல்ல வந்து கொஞ்சம் கலந்து அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நிறைய பேர் சொன்னாங்க, ஏன் வானொலியில வேற மாதிரி பேசுறீங்க, இங்க வேற மாதிரி, அதே மாதிரி பேச வேண்டியதுதானே அப்படின்னாங்க. சரி பேசிட்டா போச்சு அப்படின்ற மாதிரி தொடங்கப்பட்டது தான். நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. சாப்பாடும் எனக்கு பிடிக்கும், சாப்பிட்டு சாப்பிட்டு. ஆனா நல்லா எக்ஸசைஸ் எல்லாம் பண்றேன். அதுனும் அது வருது.
அது மூலியமா உங்களுக்கு பணம் வருதா? அதான்
அது என்ன வேற மாதிரி ப்ரோ.
என்னமோ ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரி மகேன், நீங்க ஒரு பாடகர், உங்களுக்கு வந்து அந்த ஒரு தனித்திறன் இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க இப்போ வந்து ஃபுட் ரிவ்யூ பண்ணி நீங்க அறிவிப்பு ஒரு துறையில இப்போ நீங்க வந்திருக்கீங்க.
தனித்திறன்.
இப்போ எங்களுக்கு வந்து ஒரு ஒரு சின்னதாக உங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு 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 டாஸ்க் கொடுக்கலான்னு இருக்கேன்.
ஓ
ஐயோ,
எங்களுக்கு Bernama தமிழ் செய்திகளுக்கு வந்து ஆண் செய்தி வாசிப்பாளர் தேவைப்படுகின்றார்கள். ஏன்னா நான் ஒன்று தான் செய்தி வாசிச்சுட்டு இருக்கேன்.
அப்படியா?
முடி வச்சுக்கலாமா உங்களோட முன்னமலை?
இன்னும் ஒரு அதை நாங்கள் உள்ளுக்கு இல்லை, தாடி ஷேவ் பண்ணிடலாம், தாடிலாம் ஷேவ் பண்ணிடலாம்.
முடி தாடிலாம் வச்சு ஓகே, தோடுலாம் போடலாம்னா பிரச்சனை இல்லை.
முடி கொஞ்சம் கஷ்டம் தான், ஆனால் அதை நம்ம இது பண்ணிடலாம். சரி, எங்களுக்கு வந்து ஒரு 2 ஸ்கிரிப்ட் நான் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். எங்களுக்காக வந்து வாசிச்சு காட்டணும். நீங்க இந்த
ஓ செய்தி வாசிக்கணும்.
செய்தி வாசிக்கணுமா?
செய்தி வாசிக்கணும். ஆமா ஆமா.
ஓ
இது உங்களுக்கு, இது உங்களுக்கான ஸ்கிரிப்ட், இது உங்களுக்கான தமிழ் இல்லை, தமிழ் ஸ்கிரிப்ட் மட்டும் நீங்க வாசிக்கணும்.
எல்லாம் தெலுங்குல இல்ல வேற பாஷையில இருக்கு. கண்டிப்பா பார்க்கலாம்.
கர்நாடகா. சரி, முதல்ல யாரை வாசிக்கிறா?
நானே வாசிடுறேன்.
வாசிங்க நீங்க.
ஓகே மகேன்.
அதான் இது மட்டும் வாசிச்சா போதுமா?
சரி, முயன்ற அளவுக்கு நீங்க வாசி.
ஓகே, இதை ஃபுல்லா வாசிக்கணும்.
உங்களுக்கு எது 2 பாராவா 3 பாராவா? வாசிக்கணும்.
ஐயோ, ஸ்கூல் போற மாதிரி இருக்கு. எப்பவும் டீச்சர் பார்த்தா கடுப்பா வாங்க மேல. சரி,
ம்
வணக்கம். செய்திகள் வாசிப்பது மகேந்திரன் ராமன்.
Okay okay.
America America America
okay okay ஆ ஆ ஆ
அமெரிக்காவிற்கான அமெரிக்காவிற்கான மலேசிய தூதர் பதவிக்கு அரசாங்கம் ஒரு புதிய வேட்பாளரை அடையாளம் கண்டுள்ள நிலையில் அது மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிமின் ஒப்புதலை பெரும் கட்டத்தில் உள்ளதாக பிரதமர் தெரிவித்திருக்கிறார். இப்பதவிக்கான நியமனத்திற்கு ஒப்புதல் பெறும் செயல்முறை வழக்கமாக மேற்கொள்ளப்படும் நடைமுறை என்றும் அது விரைவில் மேற்கொள்ளப்படும் என்றும் அன்வார் இப்ராஹிம் விளக்கியிருக்கிறார். இது போதும் நினைக்கிறேன். இதுக்கு மேல படிச்சேன்னா எல்லா பேரும் தப்பு தப்பா பேசி யாரு சுல்தான் கூட தெரியாம எனக்கு.
சரி மோகன், நீங்க?
இல்ல, நாங்க அறிவிப்பு செய்யும் போது சில சமயங்கள் இந்த மாதிரி செய்தி படிக்கிறலாம் உண்டு.
ம் ம்
ஆமாவா?
சில சமயங்கள் அப்புறம் நம்ம நாளிதழ் செய்திலாம் படிக்கிறப்ப கொஞ்சம் நீங்க பாத்துக்கோங்களேன்.
நான் ரெக்கார்ட் பண்ணிடுவேன்.
அதனால செய்திகள் வாசிப்பது உங்கள் மோகன். முறையான ஆவணங்கள் இன்றில் இந்தியாவைச் சேர்ந்த சுமார் 7,25,000 பேர் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடிபெயர்ந்துள்ளனர். ஏமாங்க தண்ணி குடிக்கிறீங்க?
ஓகே,
சட்டவிரோதமாக குடிபெயர்ந்தவர்கள் அவர்களின் சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படுவர் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கும் நிலையில் அவர்களை முறையாக மீண்டும் ஏற்றுக்கொள்வதற்கு இந்தியா தயாராக உள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
செய்தி வாசிப்பு கிடைச்சிட்டா உங்களுக்கு பெர்மனண்டா வேலை இருக்கு ஆளுக்கு.
ஆளு கடிச்சிட்டாங்க.
நான் ரெக்கமெண்ட் பண்றேன்.
ஓகே
அது சம்பந்தம் பேசுறீங்களா?
ஐயோ, அதுலயே இருக்க.
சரி, இப்போ இன்னொரு ஒரு ஒரு ஃபன் கேள்வி வச்சிருக்கேனே, ஃபன்னான
ஐயோ, ஓ ஃபன் கேள்வி தானா?
ஃபன் ஃபன்
கேள்வி தான். மின்னல் எஃப்எம்ல உங்களுக்கு பிடித்த அறிவிப்பாளர்?
இது எல்லாமே பிடிக்கும் எனக்கு.
ஒன்று தான் சூஸ் பண்ணணும்.
சந்திர சூர்யா
இப்ப இருக்கிறவங்க சொல்லுங்க.
இப்போ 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 உள்ள அறிவிப்பாளர்கள்
அவங்க அம்மா
சரி, எல்லாமே எல்லாத்தையுமே பிடிக்கும்.
ஒன்று சொல்லி தான் ஆகணும், நிகழ்ச்சி முடிக்க மாட்டேன்.
இவருக்கு தான் பிடிக்கும்.
இல்ல இல்ல நீங்க
சரி சார்.
இல்லை, உண்மையாக எவ்வளோ பிடிக்கும். நல்லா பேசுவார்.
இல்லை இல்லை, உண்மையாக நீங்கள் முதல்ல சொன்னீங்க,
ஆமாம் ஆமாம், நல்ல, ஆமாம் ஆமாம், நல்லா பேசுவார். நல்ல மொழி வளம், நல்ல,
ஓ என்னை பத்தி பெருமையா சொல்லிருக்கீங்களா?
இல்லை இல்லை முதல்ல சொன்னாங்க.
ஆமாம், ரொம்ப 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 பிடிக்கும் எனக்கு அவர் பேசுகிற ஸ்டைல்ல இருந்து சரி.
ஓ
ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்து இப்போ 8 வருஷம் ஆச்சு சொன்னாங்களா, அதுக்கு முன்னுக்கு உள்ளவங்க எல்லாத்தையும் எனக்கு தெரியும். அப்போலேருந்து ரவிலேருந்து எல்லாத்தையுமே தெரியும் எனக்கு. அவங்க பேசுகிறப்பயே வந்து ஃபுல்லாக தமிழில் தான் பேசுவாங்க. தமிழ்லேயே பேசிகிட்டு இருப்பாங்க, அதிலே தான் இருப்பாங்க. இவர் வந்து தான் அதை உடைச்சாருன்னு நினைக்கிறேன் நான்.
ஐயோ, அப்படிலாம் இல்ல, சீரியஸ்லாம் இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, நான் பார்த்த வரைக்குமே, நான் கேட்குற வரைக்குமே எப்படின்னா இன்னும் வந்து அதை என்ஹான்ஸ் பண்ணுது. அதாவது தமிழ் வளமாக இருக்கணும், அட் the same time நம்ம வந்து பேச்சு தமிழாகவும் இருக்கணும் அப்படின்றத கொண்டு வரப்ப அதை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொண்டு போய் மக்கள் அதில் இன்னும் ஈஸியாக கொண்டு போகிறது எனக்கு தெரிஞ்சு இவங்க தான்.
ம்
அஃப்கோர்ஸ் தெய்வீகன் பேசுகிறாரு, எல்லாம் பேசுகிறாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முதல்ல இது நான் கேட்குறப்ப ஆரம்பிச்சது இவர் தான். பரவாயில்லையா, யார் இந்த பிரதர் நல்லா பேசுகிறாரு அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
சரி சரி, உங்களுக்கு?
ஆமாம்,
ஓ, எனக்கு இப்ப ராகால கேக்குறீங்களா?
ஆமாம்.
ராகல எல்லாருமே பிடிக்கும். ஆனா நான் சின்ன வயசுல, அவங்க தப்பா எடுத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், சின்ன வயசுல எங்க அப்பா என்ன வந்து அப்பயே ஸ்கூலுக்கு ஏத்திட்டு போயிட்டு இருந்தாரு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
உண்மையாவா?
இல்ல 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 அப்ப அந்த மாதிரி ரொம்ப அதிகமா கேட்டதுன்னா கீதாவோட கேட்டிருக்கேன், உதயாவோட கேட்டிருக்கேன்.
புண்ணிய கீதாவா? ஓ,
ஸோ இவங்களோட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் கீதானா அந்த கோழிக்கோட பேசுவாங்க, அது முன்ன செய்வாங்க, முன்ன நான் அப்ப கேட்டிருக்கேன்.
கோழி கூடையா? அப்படியா? அதான் கோழி.
ஒரு ஞாபகம் இருக்கு, நான் அப்ப ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கேன். அப்ப அந்த சமயம் ஸோ அந்த மாதிரி கேட்டு வளர்ந்த ஒரு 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 பையன்.
கீதா கேட்டுச்சா?
ஐயோ
ஸ்கூலுக்கு போறப்பயா? இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்ல.
சரி,
இல்ல, அதான் சொல்லிட்டல, தப்பா எடுத்துக்காத. இல்ல, சின்ன வயசுல போகும்போது அந்த மாதிரி கேட்டேன். ஆனா உண்மைக்குமே சொல்லணும்னா வெளியெல்லாம் எப்படி நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. குறிப்பா 2 வானொலி மலேசியால இருக்கு. நிறைய அறிவிப்பாளர்கள் ராகாலிருந்து வந்து மெசேஜ்லாம் பண்ணுவாங்க, நீங்க நல்லா இருந்துச்சு இன்னைக்கு, இந்த தலைப்பு நல்லா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதான் போட்டி இருக்கணும் தான், அது ஆரோக்கியமான
ஒரு ஆரோக்கியமான போட்டி,
ஆமா,
போட்டியா இருக்கு.
ஆரோக்கியமான போட்டி. இந்த ஆரோக்கியமான போட்டி தொடர்ந்து நிலவ வேண்டும். மலேசிய மக்களுக்கு, குறிப்பாக இந்தியர்களுக்கு பயனுள்ள தகவல்களை உங்களுடைய 2 வானொலி நிலையங்களும் வழங்கும், தொடர்ந்து வழங்க வேண்டும் என்ற ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளை முன்வைத்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு மிக்க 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 நன்றி. உங்களோட அனுபவங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
முடிஞ்சா என்ன அவ்வளவு
முடிஞ்சா?
கண்டிப்பாக
சீக்கிரம் முடிச்சிட்டீங்க?
என்ன ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் போனா நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு நான் அடுத்த செய்தி வாசிக்கணும்,
எனக்கு நிறைய பேச நிறைய இருக்குது பிரதர். சரி, ஆமா, அது
ஓ சரி சரி,
அதனால தான் ஒரு ஒரு சின்ன வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
அப்புறம் விட்டு கொடுக்குறோம் உங்களுக்கு.
தொடர்ந்து வெற்றி பெற எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களும் கூட.
நன்றி நன்றி.
பார்வைக்கு எங்களுடைய நன்றிகள். ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.